இது வந்து என்ன சாதம்? புளி சாதமா? இது வந்து என்ன மாதிரி என்று சொன்னால், அதாவது வந்து புதினா. இயேசுநாதர்
ஏன்
தட்டுங்கள் திறக்கும் என்றார். ஏலக்காய் அதையும் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுங்க. பிரெஞ்சு எடுத்து கொண்டு வந்தாங்க. இது கொஞ்சம் சுண்டட்டுக்குமா?
கவனம், மூடிய கலட்டுங்க, மூடிய கலட்டுங்க, மூடிய கலட்ட மறந்துடு.
கொஞ்சம் களைச்சு போனேன். இதை கழட்டி போட்டு குடிக்கலாம் தானே. அங்கே எண்ணெய் வச்சு விடுது. நான் வந்து கோபி குடிச்சு கொண்டு இருந்தேன். ஒரு ஆள் சொல்லி கோபியை விட்டு விட்டேன். இப்போ தயிர் சாதம் முடிஞ்சுது. உப்பில்லா பண்டம் குப்பையில் என்று சொல்லுவேன். உப்புட்டவரை உள்ளளவு நிலை என்று சொல்லுவேன். அப்ப நாங்கள்
புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு, கசப்பு, அடுப்பு, அடுத்த நெருப்பு.
அடுத்த நெருப்பு கிட்ட இப்படி வரவே இருக்கா? வணக்கம் அன்பான உறவுகளே, எப்படி எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? நாட்டு பிரச்சனைகள், வெள்ள அழிவுகள், இந்த இயற்கையின் அனர்த்தங்கள், இதற்குள்ள எல்லாம் மிகவும் கஷ்டப்பட்டு இவ்வளவோ இன்னலுக்கும் இடர்களுக்கும் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு நல்ல வடிவாக தெரியுது. எல்லாரும் சுகமாக இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டு நாங்கள் இன்றைக்கு ஒரு சமையல் காணொலிக்கு வந்திருக்கிறோம். எத்தனையோ நாளைக்கு அப்புறம் சமையல் காணொலிக்கு வந்திருக்கேன். கணவர் கேட்டவ என்ன சமையல் செய்யுங்க சமையல் செய்யுங்கன்னு சொல்லி. ஆனால் என்னால் சமையல் செய்ய முடியலை. காரணம், இந்த இதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறேன். இந்த தாடியோடையும் மீசையோடையும் சமையல் செய்யப்படாது அன்பு கட்டளை போட்டு இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் மிஞ்சி நான் இன்றைக்கு சமைக்க வந்திருக்கிறேன். என்ன சமைக்க வந்திருக்கிறேன் என்றால் 9 வகையான சோறு. வளைகாப்பு சோறு என்று நீங்கள் சொல்கிற விளங்குது எனக்கு. அதுதான் அதுக்கு தான் 9 வகையான சோறு சமைப்பினேன். அந்த வளைகாப்பு சோறு யாருக்குன்னு சொல்லி நான் கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. தண்ணி கொதிச்சுடுது, நீங்கள் கொதிக்கிறது எனக்கு தெரியுது. என்னடா இவன் இந்த தாடி மீசையோட தலைமுடியோட சமையல் செய்கிறான் ஏற்கனவே இது பண்ணினீங்களல்லோ. ஆனபடியால் நான் இல்லை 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 பிரச்சனை சரிதானே?
ஓகே ஓகே, உங்களுக்கு
உங்களுக்கு சந்தோஷம் தானே? எல்லாம் ஆயுதங்களோடான்னு செய்கிறேன்னா பாதுகாப்போட. இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன் என்றால், வாங்க வாங்க அரிசி போட போகிறேன். சரி, சரியா? அதாவது வந்து நான் இன்றைக்கு பாவிக்கிற பொன்னி அரிசியா. உப்பில்லா பண்டம் குப்பையில் என்று சொல்லுவேன். உப்பிட்டவரை உள்ளளவு நிலை என்று சொல்லுவேன். அப்போ நாங்கள் சோத்துக்கு என்ன உப்பு போட்டு சாப்பிட்றோம், நீ ஒன்றும் கேட்குற இருக்குனே இல்லோ. சரியோ? அப்போ கொஞ்சம் உப்பு போடுவோமா? நாங்கள் இப்போ செய்ய போகிற விஷயங்கள் வந்து 9 வகையான சாதம் செய்ய போகிறோம். அதில் வந்து எலுமிச்சை சாதம், புளி சாதம் 2, தக்காளி சாதம், தயிர் சாதம், புதினா சாதம், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், மாங்காய் சாதம். இதை விட இன்னொன்று செய்ய போகிறோம்.
அரிசி.
சாதத்தை நல்லபடியாக வடித்து எடுத்துட்டோம்.
ஓகே.
ஓகே,
புளிப்பு, உவர்ப்பு, இனிப்பு, கசப்பு, அடுப்பு, அடுத்த நெருப்பு.
அடுத்த நெருப்பு. சரியா? சரி பாப்போமா, வாங்க. ஆனபடியால் வெந்தயம் கொஞ்சம் பார்ப்போமா. மெல்லிய அடுப்பில் விட்டுட்டு, மெல்லிய நெருப்பில் விட்டு வறுத்து கொண்டே இருப்போம். ஓகே, அடுப்பு முடியாச்சு. கொஞ்சம் குறைஞ்ச நெருப்பில் விடுங்க. கொஞ்சம் எண்ணெய், நல்ல எண்ணெயா அடு சூடாகட்டும் கொஞ்சம். அப்போ நாங்கள் இதோட என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், கொஞ்சம் உளுந்து, இதை கொஞ்சம் அடுப்பை குறைச்சி விடுவோம். கொஞ்சம் வெந்தயம், இவ்வளோ தானா? சரி, இது கொஞ்சம் வெந்து வேற. நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலையா, பச்சை மிளகாய்க்கு நல்லா அடுப்பை இதாண்டு வைங்கோ. கொஞ்சம் காரம் கூட வேண்டாம், நீங்கள் குறைச்சி போடலாம். உப்பு, அடுப்பை நிப்பாட்டுறோம். அடுப்பை நிப்பாட்டி போட்டு இனி நாங்கள் தயிரை விட போகிறோமா? பாருங்க, கொஞ்சம் பால் விடுவோம், பசும்பாலா.
கடைசியில் இறக்கைக்கு கொஞ்சம் கொத்தமல்லியா. இப்போ தயிர் சாதம் முடிஞ்சுது. வெண்பொங்கல் செய்ய போகிறோம் பாருங்க. நெய்யோட கொஞ்சம் எண்ணெய் வர்றோம். அந்த பாத்திரத்தையும் தந்தீங்கன்னா மிளகு கொஞ்சமா இங்கே வரணும். அடுத்தது மற்றது சின்ன சீரகம், மிளகு ரெண்டு தானே. சரி, ஓகே. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோம், கொஞ்சம் முந்திரி பருப்பு. ஓகே, சரி. இதெல்லாம் போட்டு நல்ல வடிவாக வறுத்தாச்சா, வறுத்து கொண்டு இருக்குது. இது வந்து பாருங்க, பச்சை அரிசியும் வெள்ளை பச்சை அரிசியும் பாசி பயிரும், உடைச்ச பாச பயிரும் ஒரு அரை மணத்தியாலமாக ஊற விட்டுருக்கிறோமா.
பாசிப்பருப்பு.
பாசி பருப்பு நாங்கள் பாசி பயிர்னு சொல்லுவோம். சரி, இதை நல்லபடியாக பிராண்டி விட்டுட்டு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு நாங்கள் ஊற்ற போகிறோமா. இந்தாங்க கொஞ்சம் நெய்யா. என்ன சோறு இது? வெண்பொங்கலா? வெண்பொங்கலுக்கு கொஞ்சம் நெய் விட்டுருக்குறோம். அது அப்படியே
மல்லியில மல்லியில
அது தேவையில்லை. ஆ இருக்கா? கொஞ்சம் மல்லியில் போடுங்க. இது சரி. எலுமிச்சம் சாதமா? இது கொஞ்சம் எண்ணெய். ஓகே, கொஞ்சம் நெய். கொஞ்சம் களைச்சு போனேன். இதை கழட்டி போட்டு குடிக்கலாம் தானே. அங்கே எண்ணெய் கொஞ்சம் விடுது. நான் வந்து கோபி குடிச்சு கொண்டு இருந்தேன். ஒரு ஆள் சொல்லி கோபியை விட்டு விட்டேன். இப்போ தேதுன்னு தான் குடிக்கிறேன்னா. எண்ணெய் கொதிச்சு விடுது. கொஞ்சம் கடுகு வடிக்கட்டுக்குமா பாருங்க. இதில் கடுகு வடிக்குது, போடுங்க. உளுந்து போடுவோமா? கருவேப்பிலை, இது பச்சை, இது செத்தல் மிளகாய். செத்தல் மிளகாய், அதாவது சத்தல் மிளகாய் என்னன்னு சொல்லுவேனே. கொஞ்சம் மஞ்சள், ஒரு தூண்டி மஞ்சளா, கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஓ கொஞ்சம் நிலக்கடலை என்று சொல்லுவேனே. கச்சான், நாங்கள் எங்கண்ட இடத்துல கச்சான் என்று சொல்லுவோம். கச்சான் பாருங்க கேமராவையா, கச்சான் காண நினைக்கிறேன். மற்றது கொஞ்சம் இது போட்டாச்சு. கொஞ்சம் இது எது சொல்லுங்க? காஜு. ஓகே, இதை போட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் கொஞ்சம் உப்புவா பாருங்க, இது நல்லா வரப்பட்டு போச்சு. ஓகே, ஹலோ, கொஞ்சம் பெருங்காயத்தூளா, ஒரு முழு எலுமிச்சம்பழம் முழுசா பிணைஞ்சு வச்சிருக்கிறோம். லெமன் சாதம், அதாவது எலுமிச்சம் சாதமா, അതിൻ്റെ அளவில் முடிஞ்சது பாருங்க. ஓகே, இனி இதை கிளாரிட்டு லெமன் சாதம் செய்து முடிஞ்சது. ஓகே,
கலச்சிட்டீங்க. கவையை குடிங்க, கவையை குடிங்க, கவையை குடிங்க.
ஓ ஓகே ஓகே, நன்றி. இப்படி ஒரு ஆள் இருக்கிறது எனக்கு.
கவனம், மூடிய கலட்டுங்க, மூடிய கலட்டுங்க, மூடிய கலட்ட மறந்துட்டு.
இதுக்கு தான் நான் இதில் ஒன்றும் பாவிக்கிறேன் இல்லைண்ணே. அதாவது வந்து நெட்டு வச்சு தேத்தண்ணி குடித்த முதல் ஆள் நான் தான் இருப்பேன். என்ன காட்டி போட்டு குடிக்கலாம் தானே? ஓகே, வறுத்த வெந்தயம் இருக்குது, அதை நாங்கள் பொடியாக்கி எடுக்க போகிறோமா? அந்த மாதிரி அடிபட்டு தான். இது எங்கே இருந்து வேண்ட கிரைண்டர் தெரியுமே, srilanka விலிருந்து வேண்டி கட்டு கட்டு வந்தது என்ன? நல்லா கொதிச்சு விடுது. இதுக்குள்ள பால் விட போகிறோம், பசும் பாலா. இப்போ வந்து பால் பொங்கி இருக்குது. ஆ சரி, நல்லபடியாக வளைச்சி போடுங்க. நான் ஊர் பொங்கலா இதுதானா?
நாட்டு சக்கரை
இது கொஞ்சம் சர்க்கரையா,
ஏலக்காயும் போடலாம்
கீழக்க காஜு, கொஞ்சம் பிளாம்ஸ் காணும். சொல்லுங்க. அப்போ தேங்காய் பால்.
சுவைக்கு.
இந்த தேங்காய் பால் விட்டா என்னன்னு சொன்னால் அது ஒரு வாசமும் ஒரு பிரிம்பான ஒரு டேஸ்டையும் கொடுக்கும். பொங்கல் வந்து கொண்டிருக்கேக்க, எங்கண்ட ஊர்க்குத்தரிசி பொங்கல் வந்து கொண்டிருக்கேக்க நெய் விடுறோம். இந்த நெய் விட்டால் தான் எங்கண்ட அரிசி பொங்கலுக்கு ஒரு தனி டேஸ்ட்டும் வாசமும். இதுக்குள்ள கொஞ்சம் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இந்த இது இருக்கல்லோ ஏலக்காய், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. சரி, ஓகே ஓகே, எடுங்க.
ஏலக்காய் வாசத்துக்கு.
வாசம் பிரிக்குது ஏலக்காய் வாசமா. நாங்கள் ஏலக்காய் கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே எல்லாத்தையும் இருக்கா கிளாரி விட்டுட்டு எங்கண்ட நாங்கள் வளமையாக பொங்குற நாட்டு பொங்கல் ரெடி. வாசம் கம கமக்குது. நெய் வாசமும் ஏலக்காய் வாசமும் தேங்காய் பாண்ட வாசமும் பிரிக்குதா? வேறு எப்படி எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களே? கெட்ட அப்படி வடிவா இருக்கா? கெட்ட வடிவா இருக்கா? மற்றது முக்கியமான ஒரு விஷயம் நான் விசாரிக்கணுண்டு நடுகை தண்டனா என்னன்னு சொன்னால், இப்போ இந்த மழையாலே இவ்வளோ அழிவுகள் வந்திருக்குன்னு எல்லாருக்கும் உங்களை எல்லாருக்கும் தெரியும். என்ன மயக்க இதை எடுத்து போட்டு கரைக்கிறேன்னா சொல்லும் தரவில்லை அழிவுகளா? அப்போ இந்த அழிவுகளுக்கெல்லாம் இந்த இந்த இடரில் இருந்து என்ன மாதிரி மீண்டு வரப்போகிறீங்க தெரியல. மக்கள், அரசாங்கம் நிறைய செய்து, இங்கே இருக்கிற மக்களும் நிறைய வெளிநாடுகளில் இருந்து நிறைய அனுப்பி கொண்டு இருக்கிற காசுகள். போன முந்தின நாளும் நாங்கள் எல்லாரும் எங்கள்ட ஊடக சமூக ஊடகர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ பிரான்ஸில் லாக்ரோனோ என்ற இடத்துல நிறைய காசு சேர்த்து 4005 யூரோ கிட்டத்தட்ட 14,000 சொச்ச 14,33,000 என்ன 9 யூரோ என்ன அனுப்பின ரூபாய் அங்கே அனுப்பி அங்கே மன்னாரில் அவசர தேவைக்காக சாப்பாடுகள் எல்லாம் வாங்கி கொடுக்கப்பட்டது. அதின் விவரங்கள் நாங்கள் இங்கே போட முடியலை என்று சொன்னால் அந்த உதவி பெறுபவர்களுடைய இதை நாங்கள் காணொலி எடுத்து போடுறது அவ்வளவு நல்லா இருக்காது. அப்படித்தானே நீங்கள் சொல்கிறது? சரி. என்ன கடுகு போடுறோம், வெடிக்கட்டுக்கம், அதில் கொஞ்சம் போடுங்க போடுங்க, டக்கு டக்குன்னு போடுங்க.
கடுகு.
இதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சம், இதை கொஞ்சம் பிச்சு போடுங்க.
கருவேப்பிலை,
கருவேப்பிலை,
ப்ளம்ஸு
கொஞ்சம் செத்தல் மிளகாய், அப்புறம்
கொஞ்சம் போடுங்க. மஞ்சள் தூள்,
கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்ததாக கொஞ்சம் பெரும் காயம், உப்பு உப்பு மறந்துடாங்க. பெருங்காயம், புளியா, அதாவது வந்து ஊரில் இருந்து கொண்டு வந்த எங்கள்ட புளியா பிரிஞ்சு எடுத்து கொண்டு வந்தாங்க. அடுப்பணி பாட்டிக்கிட்டோம், நல்லா கொதிச்சு வந்து விடுது. ஏன்னா இதுக்குள்ள சோத்தை போட்டு செய்ய போகிறோம். நாங்கள் அவிச்சு வச்ச பொன்னி அரிசியா. சரி, இதை நாங்கள் கிளாருவோம். வெந்தயப்பொடி கொஞ்சம் பரைச்ச நாங்கள் அந்த வெந்தயப்பொடி, மல்லி இலை நிச்சயமாக எல்லாருக்கும் போடுவோம்.
மல்லி,
சரி, இப்போ எங்களுக்கு புளிச்சாதான் ரெடியா. புதினா அரைக்க போகிறோமா?
புதினாவும் மல்லி.
புதினா மல்லியில் நெய், எண்ணெய். ஓகே, எண்ணெய் காஞ்சி விடுது. கொஞ்சம் கடுகு போடுறோம், கொஞ்சம் கடலைப்பருப்பு, கச்சான் கொஞ்சம், அதாவது நிலக்கடலை, உளுந்து எடுத்துங்களா, உளுந்து கொஞ்சம். செய்யக்க மெல்லிய நெருப்பில் விட வேணும். அல்லாட்டி இந்த நிலக்கடலை, அதாவது கச்சான் கடலை பருப்புகள் எல்லாம் இதான. இதுக்குள்ள கொஞ்சம் கருவேப்பிலை, ஆமாம், வெங்காயம்,
வெங்காயம் வேணாம். இது வத்தல்.
மாங்காய், வத்தல் கொஞ்சம் பொறுத்து போடுவோமா. நல்லா வதங்கட்டுக்கும். இந்த மாங்காய்க்கு உப்பு கட்டாயம் தேவையை நிறைய போடணும். ஓகே, சித்தல் மிளகாய் பூண்டு போடுங்க.
இதை நிப்பாட்டி நிப்பாட்டியாச்சா?
இதுக்கு வேணாம், இதுக்கு வேணாம்.
இதுக்கு வேண்டாமா?
இதுக்கு போய் யார் போவா?
ஆ சரி, இது அமர்த்தியாச்சு.
இங்கே இது இது அமர்த்தியாச்சா?
அதாவது வந்து அமர்த்தியாச்சுன்னு சொன்னால் நெருப்பன் ஊத்தாச்சு.
நிப்பாட்டுறது.
இப்போ இனி எங்கண்ட நண்பர் அவரை பற்றி கணக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் ஒரு ரிசர்ச், ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு விஞ்ஞானி என்று கூட சொல்லலாம். இங்கே பிரான்ஸில் இந்தியாவில் இருந்து வந்து ஒரு பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சியாளராக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் முந்திரிகள் பார்த்துருப்பீங்கள். இன்றைக்கு முகங்காட்டையில் என்னதுக்காக வேண்டி இது என்ன பண்ணாது கட்டாயம் காட்டுவார் அடுத்த காணொலியில். அடுத்து அவர் தான் ஒரு பிரியாணி செய்து காட்ட போகிறார் அடுத்த கிழமை. அதில் நீ நிச்சயமாக நான் உங்களுக்கு காட்டுவேன். இதுகளை
மாங்காய் சாதம் ரெடி.
மாங்காய் சாதம் ரெடி. இது ரெடி ஆகிடுது. அதாவது வந்து மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுதான். நாங்கள் ஒரு இடத்துல எடுத்து வைப்போம். இதில் வந்து தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய், சரி, ஓகே, சட்டி வந்து காயட்டுக்கும். பீலி கொஞ்சம், அதோட என்ன கருவா, மற்ற அன்னாசி பூ, ஏலக்காய், கராம்பு, சோம்பு, பெருஞ்சீரகம்,
இதுக்கு ரைஸை போடலாம். இப்போ
கடுகு. கடுகு பிந்தி போட்டு விட்டீங்கள். அந்த கடுகு முதலே போடணும். அப்படியே தானுங்க. ஆரம்பம் மெஜிக் செல்லையா தான் எனக்கு உதவியாக பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். நிறைய சொல்கிறேன். அவர் கடைசியில் ஒரு விஷயம் சொல்லுவார் உங்களுக்கு. வெயிட் பண்ணி பாருங்க.
தள்ளிப்பட்டு போகாதீங்க.
ஆஹா, தட்டி போட்டு போடாதீங்க. அவர்கிட்ட விசேஷம் ஒன்று இருக்குது, சரிதானே? என்ன வாய் மூடி கொண்டு இருக்கிறேன், வாய் மூடி கொண்டு இருக்கிறான்னு சொல்றீங்க. வாய் மூடுறதில்லை. அடுத்தது கண் கட்டி இருக்குது, கண்கட்டி வித்தை இருக்குது.
கண்கட்டி வித்தை.
சரியோ, நான் வாய் மூடி இருந்தாலும் மெஜிக் செல்ல யார் கண்கட்டி வித்தையை காட்ட போறார் கொஞ்ச நேரத்தில். பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் கொஞ்சம். ஓகே, வாங்க மற்றதில் போடுங்க.
இதுல ஒரு நண்பர் வந்து எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். அவர் தன்னை முகத்தை காட்ட இல்லையாம், பாருங்க கையை தான் காட்டுறார். அவரும் என்னுடைய அன்பு நண்பர், ஒரு சிறந்த வித்தகர், சமையல்ல எல்லாம் அந்த மாதிரி வித்தகர். அது மாத்திரமில்லை, வெங்காயம் போட்டு இருக்கிறீங்களா என்ன? வெங்காயம் போட்டிருக்கு, தக்காளி சாதத்துக்கு வெங்காயம் போட்டிருக்கு, உப்பு கொஞ்சம் இதுக்கு. சரி,
இதுக்கு சாதம் போடலாம் போல.
வெங்காயம், இதுக்கெல்லாம் கொஞ்சம் இஞ்சி போடவா? இஞ்சி பூண்டு விழுது. இது என்னத்துக்கு? தக்காளி இதுக்கா? Okay, super. எங்கண்ட ஊர் மிளகாத்தூள் ஒரு கரண்டியா? ஓகே, மறந்து போட்டோம். தக்காளிக்கு, தக்காளி சாதத்துக்கு தக்காளி போடணும் என்ன? ஓகே, கருவேப்பிலை போட மறந்துட்டேன், என்ன கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம் கரம் மசாலா.
வாசத்துக்கு.
சரி,
இதுக்கு விடுங்க விடுங்க.
இது என்ன புதினா கொஞ்சமா தக்காளி சாதத்துக்கு?
எங்க இருக்குது கொத்தமல்லி?
மல்லியில் புதினா எல்லாம் போட்டு பிரட்டி இது கறி கொண்டு வருதா? இப்போ தக்காளி சாதம் சாதம் முடிஞ்சுதா? இதில் இப்போ நாங்கள் தேங்காய் சாதம் செய்ய போகிறோமா? சரிதானே?
தாளிக்கிறதுக்கு என்ன
நெய் கொஞ்சம்,
என்ன சட்டி கூட?
செக்கில் வடித்த எண்ணெய், ஆ ஆ வர கொஞ்சம் கருவேப்பிலையா. அடுத்தது என்ன போட போறீர்கள்? வெங்காயம்,
என்ன போடுவாங்களா?
வெங்காயம் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். சரி, ஓகே. போகலாம். கொஞ்சம் தேங்காய் பூ. ஓகே,
தேங்காய் சாதம்.
தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் வறுக்கிறாரு எங்கண்ட மெஜிக் செல்லையா. கொஞ்சம் உப்பு போடுவோம். பாருங்க, இது கொஞ்சம் தேங்காய் பால். சரி, அடுப்பணி பாட்டியாச்சு. தேங்காய் சாதம் கிளாடுறார். கிளாரி என்ன கேள்வி?
ஒரு சின்ன கேள்வி. அந்த ஏழு
கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் திறக்கும் என்றார் இயேசுநாதர்.
ஏசாம் ஏன்
தட்டுங்கள் திறக்கும் என்றார். கேளுங்க.
ஏன் ஐயா கேட்குறேன் ஏசாமல் அடிக்காமல் இந்த வளகாப்புக்கு 7 விதமான சோறு சமைக்கிறவன்.
7 விதமான சோறு பொறுங்க, டக்குன்னு டெலிஃபோன் அடிச்சு கேட்டுட்டு சொல்றேன்னா.
ம் ம்
உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு வளைகாப்புக்கு என்னத்துக்கு 7 விதமான சோறு? 7 இல்லை 9, 9 விதமான சோறுகள் சமைக்கிறவை என்று சொல்லி தவை செய்து இந்த பெட்டியில் போடுங்க.
9.
என்ன தேங்காய் சாதம்.
தேங்காய் சாதம்,
சரி, இதை எடுத்து போட்டு விடுங்க எங்களுக்கு இடத்தை. அடுத்தது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
புதினா சாதம்,
புதினா சாதம் செய்ய போகிறோம். அதோட ஃபைனல் கன்க்ளூஷனா கடுகா கொஞ்சம் கடுகு, கடுகு வடிச்சு விடுது, உளுந்து, அப்புறம் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சம், கொஞ்சம் வெங்காயம் போட்டு விடுங்க, உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு. இது வந்து என்ன மாதிரின்னு சொன்னால், அதாவது வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து எங்கள்கிட்ட மெஜிக் செல்லை யாராச்சும் வந்து தந்திருக்கிறார். இதில் விடுவோமா? 9வது சோறு முடிஞ்சது. நெருப்பு. ஆ, என்ன நியாயமாப்பா? சூப்பரா. மேஜிக் செல்லையா, மேஜிக் செல்லையா தான். அன்பு உறவுகளே நன்றி. 9 வகையான சாதம் செய்து வச்சிருக்கிறேன். யாருக்குன்னு சொன்னால் எனக்கு இல்லை, உங்களுக்கு தானா? அதாவது வந்து வளைகாப்புக்கு இந்த 9 விதமான சாதங்கள் கொடுப்பினேன். யாருக்கு வளைகாப்புன்னு கேட்குறீங்களோ? இல்லை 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 இல்லை, எங்கள்கிட்ட வீட்டில் ஒருத்தருக்கும் இல்லை, உங்கள்கிட்ட வீட்டில் தான், உங்கள்கிட்ட வீட்டில் தான் வெகு விரைவில் வரப்போகுது அந்த வளைகாப்புக்கு. இதுகளை பார்த்து வைங்க, சுகமாக செய்து கொடுக்கலாம். வெரைட்டியாக 9 வகையான சாதங்கள் செய்து வச்சிருக்கிறோம். இதை நீங்கள் உங்களோட நிகழ்வுக்கும் செய்யலாம். என்ன ஒரு விஷயம் கேட்டீங்களோ? என்ன ஒரு விஷயம் கேட்டீங்களோ? இதை கலட்டி அடியா நானா? ஆமாம், இதை கலட்டி விட்றேனா? இன்னொரு இது செய்யலாம், லஞ்ச் பாக்ஸ். அதாவது வந்து நீங்கள் வேலைக்கு போயிருக்க ஒரு நாளைக்கு ஒரு சாதத்தை செய்து கொண்டு போங்க. Very easy and simple. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் கண்டு போய்க்க கட்டி கொடுங்க. சரி, ஆனபடியால் மற்றது என்ன சொல்கிறது, வேறு என்ன, இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எங்கள்கிட்ட நாட்டில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை வந்து 627 வரை உயர்ந்திருக்கு இன்றைக்கு வரையும். இன்றைக்கு 4 பேரை தோண்டி எடுத்திருக்கிறேன். அந்த மண் சிதைவிதண்ட இடத்துல இருந்து பாகிஸ்தான் இருந்து வந்த படை வீரர்கள் தோண்டி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி காணாமற் போனவர்கள்ட எண்ணிக்கை 200க்கு மேலே.
200க்கு மேலே. india வில் இது கூட கூட உயிரிழந்தவர் எண்ணிக்கை கூடிய காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை குறையுது. அதே மாதிரி எத்தனையோ லட்சம் மக்கள், எத்தனையோ லட்சம், எனக்கு சரியான விவரங்கள் இல்லை, எத்தனையோ லட்சம் மக்கள் வீடு இழந்து, இடம் இழந்து, உயிர்களை உறவுகளை இழந்து, இனி இன்னொரு பக்கத்தில் பார்க்க போயிருக்க அந்த தொடர்புகளுக்கு அப்பாற்பட்டு இன்னும் இருக்கிறார்களாம். சரியோ, அவர்களுக்கு எல்லாம் என்ன எப்படி வேண்டுவதென்று தெரியலை, எப்படி செய்வதென்று தெரியலை. அவர்களுக்காக வேண்டி ஏதாவது எங்களால் செய்யக்கூடிய சின்னஞ்சிறு உதவிகளை செய்வோம். வேறு ஒன்றும் செய்ய முடியாது. இயற்கையோடு நாங்கள் எதிர்த்து போராட முடியாது. இயற்கை அனர்த்தம். அதே மாதிரி இனி எதிர்வரும் காலங்களில் மழைகள் எல்லாம் வரப்போகிறோம், நிறைய மழை வெள்ளம் போட போகுதுன்னு சொல்லி இந்த வானிலை அறிக்கைகள் தெரிவிச்சிருக்கு. ஆனபடியால் நீங்கள் வீடுகளில் பத்திரமா இருங்கோ. வீடுகளில் பத்திரமா இருக்கிறது இல்லை, உங்களோட வீடுகளுக்கு ஆபத்து வருமென்றால் வேறு இடங்களுக்கு இப்போவே இடம்பெயர்ந்து போய் நல்ல பாதுகாப்பான இடங்களே இருக்கும். சொத்து பத்து இதுகளெல்லாம் பேர்ந்து தேடிக்கொள்ளலாம். எங்கள்கிட்ட உயிர் முக்கியம். ஆனபடியால் அவதானமாக இருங்கோ, ஜாக்கிரதையாக இருங்கோன்னு கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தயிர் சாதமா? சூப்பராக இருக்கா. அடுத்தது இது வந்து என்ன சாதம்? புளி சாதமா? புளி நிறைய விட்டு நாங்கள்
புதினா,
புதினா சாப்பிடுங்க.
மாங்காய்,
கொஞ்சம் வாங்க. அது அந்த மாதிரி அப்பளத்தோட மிளகாப்பொடியோட கிடக்குது. மாங்காய் சாதம் எப்படின்னு பார்ப்போமா? உண்மையாக எங்கள் முன்னோர்கள் அறிவியலில் நிறைய புகழ்பெற்றவர்கள். என்ன இது மாங்காய் சாதம்? என்ன இது புளி சாதமோ தக்காளி சாதம்?
இது தக்காளி,
சேதனானுக்கு என்ன சாதம் தெரியல.
தக்காளி சாதம்,
அது ஒரு சுவை. அடுத்தது வெண்பொங்கல். வெண்பொங்கலா? ஆ, தேங்காய்.
தேங்காய் சாதம்,
ஆ, தேங்காய் சாதமா?
தேங்காய் சாதம். அதான் மின்முகம்
இது வெண்பொங்கல். என்ன வெண்பொங்கல் இனிப்பாகவும் செய்யலாம், உரைப்பாகவும் செய்யலாம்.
உரைக்காமல் செய்யலாம்.
வாவ்,
சூப்பர்,
சூப்பராக இருக்கு.
அதே விசேஷம்.
பாருங்க, எங்களோட இருந்து ஒருத்தர் படம் பிடிச்சு கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். அது இன்னும் காலையில்
லெமன்.
இது எலுமிச்சம்பழம். ஆனால்
மற்றது எங்களை பொங்கல்.
இது எங்கண்ட பொங்கலுக்கு பொங்குவான் அந்த பொங்கல்.
பொங்கலுக்கு பொங்கல்.
நீங்களும் உங்களை உள்ளே ஒரு நாளும் செய்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.
பாய்.
வாங்க.